பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று மகா சிவராத்திரிங்க. இந்த மகா சிவராத்திரியானது சிவனுக்குரிய ராத்திரிகளே மிக உயர்ந்த ராத்திரியாக கருதப்படுறதுனால தான் அது மகா சிவராத்திரின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. நான்கு காலமும் சிவனை நினைத்து விரதம் இருக்க முடிந்தவங்க விரதம் இருங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் மூன்றாம் காலமான, அதாவது அம்பிகை வந்து சிவனை வழிபட்ட லிங்கோத்பவ காலம் அப்படின்ற இந்த காலத்தில் நீங்கள் கண் விழித்து விரதம் இருந்தீங்கன்னா, சிவ வழிபாடு செய்தீங்கன்னா, இந்த நான்கு ஜாமங்களையும் இந்த லிங்கோத்பவ காலம் மிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த உலகம் இயங்குவதற்கான ஜீவனாக இருக்கும் சிவன், அதனை ச அவருடைய இயக்கமான சக்தி, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து சிவசக்தியாக நம்ம வழிபடுறதுனால இறை அருள் மிக அதிகமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் கிடைக்குன்றது நம்பிக்கை.